எந்த ஒரு தலைவனுமே தன்னை பின்பற்றுகிறவர்களை பார்த்து என்னை விட உன்னை பெருசா மாத்துவேன் அப்படின்னு யாருமே சொல்லல. உலகத்திலேயே என்னை காட்டிலும் உன்னை எப்படி மாத்துவேன், என்னை விட ரெண்டு டபுளா உன்னை மாத்துவேன் அப்படி சொல்லவே இல்லை. கடைசி வரைக்கும் தலைவர்கள் தலைவர்களாகவே இருந்தார்கள். தலைவர்கள் எப்படி இருந்தாங்க? தலைவர்களாக இருந்தாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ நிஜமா என்னை பின்பற்றினீன்னா என்னை நான் செய்யறதை காட்டிலும் நீ எப்படி செய்வ? இரண்டு மடங்கு காரியங்களை செய்வ. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து எந்த ஜப ஆலயத்திற்கு வாரந்தோறும் மூன்றரை ஆண்டு அவர் ஊழியத்துக்கு வந்து போனாரோ அப்ப வாசல்ல ஒரு பிச்சைக்காரன் உட்கார்ந்து தான் இருந்தான். ஆனா அவனுக்கு என்ன தரல? சுகம் தரல. ஆனால் பேதுருவும் யோவானும் அவர் உயிர்த்தெழுந்த பிற்பாடு அந்த ஜெபாலயத்துக்கு போகும் பொழுதுதான் வாசல்ல இருக்க பிச்சைக்காரன் என்ன பண்ணான்? சுகம் பெற்றான். இயேசு கிறிஸ்து செய்த ஊழியத்தை காட்டிலும் பவுல் செய்த ஊழியத்தினுடைய நிலப்பரப்பு கூட உலகம் ஃபுல்லா சுத்திட்டாரு. ஆனா இயேசு கிறிஸ்து செய்த ஊழியம் வந்து வெறும் நானூறு கிலோமீட்டர் சுற்றளவு, நானூறு கிலோமீட்டர் சுற்றளவு தான். அது மாதிரி இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, நீ என்ன பின்பற்றினா என்ன மாதிரி உன்னை டபுளா மாத்துவேன். ஆண்டவருடைய அழைப்பே என்னன்னா, எனக்கு பூஜை செய், எனக்கு என்ன பண்ண, காலையில சாயங்காலம் எனக்கு என்ன பண்ண, பூஜை செய் அப்படி சொல்ல கிடையாது. என்னை பின்பற்றி வா.